நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஏழு இறைவார்த்தை பதினான்கு. அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் சமாதானம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம். மன அமைதி இல்லை, மனம் சஞ்சலமோடு இருக்கின்றது. இறைவன் சொல்லுகின்றார், இன்றிலிருந்து உன்னுடைய எல்லைகளில் சமாதானத்தை தருவேன் என்று. உன்னுடைய மனம் அமைதியாயிருக்கும். எல்லாவித அச்சத்தினின்றும் எல்லாவித கலக்கத்தினின்றும் உன்னை விடுவித்து காப்பேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அமைதியற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இறைவன் கொடுக்கின்ற வார்த்தை இதுதான். இன்றிலிருந்து நீங்கள் இருக்கும் எல்லைகளில் அமைதி நிலவும். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.